இல்லை, கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
இடுகாட்டில் பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய ஆத்மா வந்து அந்த 16வது நாள் ஈமச்சடங்கு காரியம் முடிகிற வரைக்கும் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கும்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி ஒரு ஆன்மாவை தான் நம்ம இப்போ எடுத்து நம்ம குடுவைக்குள்ள அடைச்சி மோகினியாக மாற்றி அதை பொதுமக்கள் வழிபாட்டுக்கு நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பார்க்க போகிறோம்.
ஸோ நீங்கள் வந்து இப்போ சொல்கிறீங்க வந்து மோகினியாக மாற்றி வந்து நம்ம வந்து அதை வந்து பொதுமக்களுக்கு வந்து நன்மை பயக்கிற அளவா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்.
ஸோ எந்த விதத்தில் அதை பண்ண முடியும்? இதனால் வந்து எந்த மாதிரி நன்மைகளை வந்து மக்களுக்கு நம்ம தர முடியும்?
இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி இறந்த ஆத்மாக்களை நம்ம அதை ஒரு தெய்வமாக வழிபாடு பண்ணி அதுக்கு தேவையான உணவு, அதாவது மனித உடலோடு அது என்னென்ன ஆசைகள் இருந்துச்சோ அதெல்லாம் நம்ம அதுக்கு நிறைவேற்றி சாப்பாடு, அதுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, பூ, இந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கு கொடுக்கும்போது அதுக்கு பார்த்தீங்கன்னா அதோடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறதுனால நம்மளுடைய கோரிக்கைகளை அது நிறைவேற்றி வைக்கும். அதை வச்சு கணவன் மனைவி பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். தொழில் நல்லா ஓடாதவங்களுக்கு அதை வச்சு தொழில் ஓட வைக்கலாம். இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் அதை நமக்கு நிறையா தெய்வங்களை vasiyam பண்ணுறதுக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்.